குரு பகவான ராசி அதிபதியா கொண்டது இந்த மீனராசி. மீனராசி அன்பர்கள் எப்பொழுதுமே எந்த ஒரு விஷயத்தையுமே வித்தியாசமாகவும் நல்ல ஒரு புத்தி கூர்மையோடையும் செய்யக்கூடிய நபர்களா இருப்பீங்க. இந்த மீனராசி நம்ம பார்க்கிற ராசி பலன்ல 12வது, அதாவது இறுதியா வரக்கூடிய ராசி இந்த மீனம். இந்த ராசியில பூரட்டாதி, உத்திராட்டதி, ரேவதி அப்படின்னு 3 நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்குமே இந்த மாதம் நீங்க நினைச்ச விஷயங்கள் நடக்குமா நடக்காதா, என்ன நன்மைகள் வரும், என்ன சாதகமா இருக்கும், என்ன பாதகமா இருக்கும், எந்த செயல்களை நீங்க கவனமா செயல்பட்டா நன்மைகளை பெற முடியும், இது பத்தின முழுமையான தகவலையும் நாங்க உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவை நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீனராசி அன்பர்கள் கிட்ட இருக்கக்கூடிய சிறப்பான குணம் என்ன அப்படின்னு பார்த்தா, எந்த ஒரு செயலையுமே கடினம் அப்படின்னு நீங்க சொல்லவே மாட்டீங்க. செயல்களை செய்வதில் எப்பொழுதும் ஒரு வித்தியாசம் இருக்கும், நல்ல ஒரு புத்தி கூர்மையும் இருக்கும். மேலும் பிடிச்ச பொருளா இருந்தா தனக்கு தனக்கு அப்படின்னு எடுத்து வைக்கக்கூடிய இயல்பு உங்ககிட்ட இருக்கும். மீனராசி அன்பர்கள் கிட்ட அன்பும் பொறுமையும் கலந்திருக்கும். எப்பொழுதுமே உங்களோட வாழ்க்கையில வெற்றி நிலை அடையணும் அப்படின்னு கடினமா உழைக்கக்கூடியவங்களா நீங்க இருப்பீங்க. உங்களை யாரு எவ்வளவு நேசிக்கிறாங்களோ அதை விட 2 மடங்கு அதிகமா நேசிக்கக்கூடிய நபர்களா நீங்க இருப்பீங்க. உங்ககிட்ட நிறைய விதமான நல்ல குணங்கள் இருக்கும். அதே போல இந்த ராசிக்காரங்க எல்லா விஷயத்திலுமே முடிவெடுக்கிறதுல சிறந்தவங்களா இருப்பீங்க. இந்த மீன ராசியில் இருக்கக்கூடியவங்க கிட்ட இருக்கக்கூடிய சிறப்பான இயல்பு என்னன்னு பார்த்தா, உயர்ந்தவன், தாழ்ந்தவன், ஏழை, பணக்காரன் அப்படிங்கிற பாகுபாடு பார்க்கவே மாட்டீங்க. எல்லோர்கிட்டயுமே ஒரே விதமான அன்பு செலுத்தக்கூடிய நபர்களா இந்த மீனராசி அன்பர்கள் நீங்க இருப்பீங்க. மனப்பக்குவம் இருக்கும். இந்த ராசிக்காரங்க எல்லாரையுமே எளிதில நண்பராக்கி கொள்ளக்கூடியவங்க. இவங்க கூட நண்பரா இருக்கிறவங்க ரொம்பவுமே பாக்கியசாலிகள் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா தான் மட்டும் முன்னேறினா போதாது, தன் கூட இருக்கிறவங்களுமே முன்னேற்றணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் மீனராசி அன்பர்கள் நீங்க. மீனராசியில் இருக்கக்கூடிய 3 நட்சத்திரக்காரங்களுக்குமே மற்றவங்களோட வாழ்க்கையில எப்பொழுதுமே நன்மையை மட்டுமே செய்யக்கூடியவங்களா இருப்பீங்க. ஆனா உங்களோட வாழ்க்கையில நன்மை நடக்குதான்னு கேட்டா நிறைய விஷயத்துல பின்னடைவு ஏற்பட்டிருக்கும். அந்த பின்னடைவு நீங்க உங்களோட ஜாதக ரீதியா இருக்கக்கூடிய நல்ல ஒரு தெளிவு பிறக்க ஸ்கிரீன்ல தெரியிற நம்பர் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு போன் பண்ணி உங்களோட ஜாதகத்தை நீங்க எளிய முறையில கணிக்க முடியும். இதுல தெரியிற அனைத்து பிரச்சனைக்கான தீர்வுமே எளிய முறையில பெற்றுக்கொள்ள முடியும். டிஸ்கிரிப்ஷன்லயுமே நம்பருக்கு பயன்படுத்திக்கோங்க. மீனராசியில் இருக்கக்கூடிய 3 நட்சத்திரக்காரங்களுமே வியாழக்கிழமையில தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு வருவதன் மூலம் நன்மைகள் பலவும் பெற முடியும். குரு பகவான் பிடிக்கும் என்றாலும் ஓம் குரு பகவானே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை 3 முறை மறக்காம பதிவிடவும் செய்யுங்க. மீனராசி அன்பர்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்க பெற்று நலமுடன் வாழ வாழ்த்துக்களையும் உங்களுக்காக நாங்க இறைவனிடம் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். மீனராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது இந்த மாதம் முழுவதுமே நீங்க கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்த வேண்டிய சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. என்னதான் பணம் காசு நிம்மதி இருந்தாலுமே உங்களுக்கு இந்த ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை கொஞ்சம் தொடர்கதையா இருக்கலாம். வீண் விரய செலவுகள் வரலாம், மருத்துவ செலவுகள் உண்டாக வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் உடல் ஆரோக்கியத்துல நீங்க கவனம் செலுத்துங்க அப்படின்னு சொல்றோம். வேற எந்த ஒரு வழியுமே கிடையாது. இந்த சூழ்நிலையில நீங்க கொஞ்சம் மீண்டு வருவதற்கு தன்னம்பிக்கை துணிவா செயல்பட்டா நன்மைகளை பெற முடியும். மனதை மட்டும் தளர விடாதீங்க. மற்றபடி வேலை, வியாபாரம் இது எல்லாமே நீங்க நினைச்சபடி நல்லபடியா நடந்து முடியும். மேலிடத்தில் நல்ல பெயர் வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். உங்களோட பணிகளை சிறப்பா செய்த நன்மைகளை நீங்க அடைய முடியும். நீங்க திறமையை செயலாற்றக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலுமே நன்மை உங்களுக்கு உண்டாகும். மேலும் தினமும் காலை எழுந்தவுடன் மனதார விநாயகர் பெருமானை வழிபட்டு வருவதன் மூலம் நன்மைகள் வரும். அனைத்து விஷயத்திலுமே தன்னம்பிக்கையா செயல்பாற்றக்கூடிய ஒரு ஆற்றல் உண்டாகும். விநாயகரின் பரிபூர்ண அருளுமே உங்களுக்கு கிடைக்க நீங்க தினமுமே விநாயகர் வழிபாடை செய்யுங்க. உங்களோட வீடுகள்ல பூஜை அறையில தீபமேற்றி விநாயகரை மனமுருக வேண்டிக்கிட்டு அன்றைய தினத்தை துவங்குங்க. நன்மைகள் பலவும் வந்து சேரும். சரி வாங்க, நாம இப்போ உங்களுக்கு இந்த மாதத்தில் பூரட்டாதி, உத்திராட்டதி, ரேவதி மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் உண்டாகி இருக்கக்கூடிய அமைப்புகள் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கறத விரிவா பார்க்கலாம். மீன ராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திராட்டதி, ரேவதி. இதுல முதல்ல வரக்கூடியது பூரட்டாதி 4ஆம் பாதம். உங்களுக்கு தெளிந்த ஞானத்துடன் மத்தவங்களுக்கு வழிகாட்டியா வாழ்ந்து வரக்கூடியவங்க தான் நீங்க. உங்களுக்கு பிறந்திருக்கும் மாதம் ரொம்பவுமே ஒரு சிறப்பான முன்னேற்றம் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இதுவரைக்கும் இருந்த நெருக்கடிகள் உங்களை விட்டு கொஞ்சம் கொஞ்சமா விலக ஆரம்பிக்க போகுது. கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது நல்ல ஒரு அமைப்புகள் உண்டாகிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். நினைச்ச வேலைகள் நினைச்சபடி நடந்து முடியும். குடும்பம், தொழில், உத்தியோகத்தில் இருந்த சங்கடங்கள் விலகும். மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கும் சூரிய பகவானால நீங்க எடுத்து செய்யக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளுமே உங்களுக்கு வெற்றியடையும் யோகத்தை கொடுக்கும். உங்களுடைய உழைப்பிற்கேற்ற நல்ல ஒரு லாபம் பிறக்கும். விரயஸ்தானத்தில் ராகுவும் சனியும் சஞ்சாரம் செய்யறதுனால குரு பகவானின் பார்வையால் சுப விரயங்கள் வரலாம். உடல்நிலையில் இருந்த பாதிப்புகள் காணாமல் போகும். புதிய இடம், வீடு வாங்கும் முயற்சி வெற்றியடையும் யோகத்தை கொடுக்கும். இந்த மாதம் செவ்வாய் 6ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யறதுனால உங்களுக்கு திறமை அதிகரிக்கும், நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். எதிர்ப்புகள் விலகும். வழக்கு விவகாரங்கள் சாதகமான அமைப்பை கொடுக்கும். எல்லா விஷயத்திலுமே வெற்றி நிலை உங்களுக்கு கிடைக்கும். நேற்று வரை இருந்த நெருக்கடி இனி காணாமல் போகும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பா இருப்பாங்க. இருந்தாலுமே நண்பர்களுக்கும் உங்களுக்கும் ஒரு சில இடைவெளி வரலாம். கவனமா வார்த்தைகளை பிரயோகம் செய்யணும். தேவையில்லாம வர வாக்குவாதத்தை தவிர்ப்பது ரொம்பவுமே நல்லது. மற்றபடி உடல் ஆரோக்கியத்துல நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்தணும். தேவையில்லாம அடிக்கடி வெளி உணவுகளை சாப்பிட்றதை தவிர்த்தால் நன்மையா இருக்கும். புதன் சாதகமா சஞ்சாரம் செய்யும் பொழுது உங்களுக்கு புத்தி கூர்மை அதிகமா இருக்கும். நேற்றைய முயற்சியில் நீங்க பட்ட கஷ்டங்களுமே இப்ப வெற்றியடையும் யோகத்தை கொடுக்கும். மாணவர்களுக்கு படிப்பு விஷயத்தில் அக்கறை அதிகரிக்கும். இதன் மூலம் குடும்பத்துல ஒரு நிம்மதியான சூழல் உருவாகும்.
நீங்க இந்த மாதம் வரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து விடுபடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மீனாட்சி சுந்தரேஸ்வரர் வியாழக்கிழமையில வழிபட்டு வருவதன் மூலம் நன்மைகளை நீங்க பெற முடியும். அதன் பிறகு உத்திராட்டதி நட்சத்திரக்காரர்களுக்கு நினைச்சதை உடனே சாதிக்கணும் அப்படிங்கிற அமைப்பு கொண்டவங்க தான் நீங்க. இந்த எண்ணத்தோடு தான் வாழ்வீங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு பிறந்திருக்கும் மாதம் இந்த மாதம் நெருக்கடி உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கக்கூடிய மாதம். வாழ்க்கையில புதிய பாதை ஒன்று உருவாகும். உங்களுக்கு ஏற்பட்ட அவமானம், குடும்பத்தில் இருந்த பிரச்சனை, இது எல்லாமே இனி வரக்கூடிய காலகட்டத்தில் காணாமல் போக போகுது. சத்ருஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் கேது உங்கள் உடல்நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் கொடுப்பார். செயல்களில் தெளிவை கொடுப்பார். மறைமுக தொல்லை கொடுத்தவங்களை நீங்க இப்ப தெரிஞ்சுக்க போறீங்க. தெரிஞ்சுக்கிட்டு அவங்களை விட்டு விலகக்கூடிய அமைப்பு உண்டாகும். முடிஞ்ச அளவுக்கு வாக்குவாதம் சண்டை இல்லாமல் விலகிறது நல்லது. உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனை முடிவிற்கு வந்துடும். இழுபறியா இருந்த வழக்குகளுமே உங்களுக்கு சாதகமான அமைப்பை கொடுக்கும். இந்த காலகட்டத்துல செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். செவ்வாயும் ஆறாம் இடத்துல சஞ்சாரம் செய்யறதுனால உங்களுக்கு கூடுதலா பலம் உண்டாகும். தைரியமும் துணிச்சலும் அதிகரிக்கும். உங்களை ஏளனமா பார்த்தவங்க கூட ஆச்சரியப்படும் வகையில உங்களை இப்ப பார்க்க போறாங்க. அந்த அளவுக்கு செல்வாக்கு உயரும். ராசிக்குள் சஞ்சரித்து சங்கடங்களை உண்டாக்கி வந்த ராகு விரய ஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யும் பொழுது செலவு உண்டானாலுமே அவை பயனுள்ள செலவாதான் இருக்கும். கவலைப்படாதீங்க. விரய ஸ்தானத்திற்கு ராசிநாதன் பார்வை கிடைக்கிறதுனால வீண் செலவுகள் எல்லாமே ஓரளவுக்கு கட்டுக்குள்ள வந்துடும். புதிய இடம், வீடு, வாகனம் வாங்குற போன்ற நல்ல செய்தி நடக்கும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். மேலும் நல்ல விதமா தான் இருப்பு கரையும். பெருமளவில் பாதிப்புகள் குறையும். மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கும் சூரியன் அரசு வழியில் லாபத்தை கொடுப்பார். இழுபறியா இருந்த வேலைகள் கூடிய விரைவில் முடியும். மேலும் புதன் சாதகமா சஞ்சாரம் செஞ்சிருக்கிறதுனால புத்திசாலித்தனமா செயல்பட போறீங்க. முடிக்க வேண்டிய வேலைகளை சரியான நேரத்துல முடிச்சு காட்ட போறீங்க. வியாபாரத்துல முன்னேற்றம் இருக்கும். தொழில லாபம் உண்டாகும். பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பா இருக்க போறாங்க. தொழிலில நல்ல ஒரு லாபம் வரும். இந்த மரம் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் தீர குல தெய்வ வழிபாடு தொடர்ந்து செய்வதால் நன்மைகளை நீங்க பெற முடியும். அதன் பிறகு ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு சாதுரியமா செயல்பட்டு நினைச்ச விஷயத்தை சாதிக்கக்கூடிய உங்களுக்கு மிகவும் வலிமை கொண்ட மாதமா இந்த மாதம் பிறந்திருக்கு. நன்மையான பல விஷயங்கள் நடக்கும். உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கவனம் செலுத்தணும். உங்கள் நட்சத்திராதிபதி புதன் வீட்டில் ராசி அதிபதியா சஞ்சாரம் செய்யறதுனால 8, 10, 12ஆம் இடங்களையுமே பார்க்கிறார். மறைந்திருந்த செல்வாக்கு இந்த சமயத்துல வெளிப்படும். உடல்நிலையில் முன்னேற்றம் வரும். எதிர்பாராமல் ஏற்பட்ட பயம் விலகும். கடன் தொல்லை, அவமானம் இந்த நிலை மாறும். செய்து வரும் தொழில முன்னேற்றம் உண்டாகும். உத்தியோகத்தில் ஏற்பட்டிருந்த பிரச்சனை முடிவிற்கு வரும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சி உங்களுக்கு சாதகமான வாய்ப்பை கொடுக்கும். செலவு எல்லாமே சுப செலவா மாறும். குடும்பத்துல சுப செயல்கள் நடக்கும். புதன் பகவானுமே உங்களுக்கு சாதகமாக சஞ்சாரம் செஞ்சிருக்கிறதுனால தடைப்பட்டிருந்த வேலைகளை குறித்த நேரத்துல நீங்க முடிச்சு காட்ட போறீங்க. மாதம் முழுவதும் சூரியன் சகாயஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யறதுனால நீங்க எடுத்த வேலைகள் நல்லபடியா நடந்து முடியும். முயற்சி கேட்ட லாபம் கிடைக்கும். அரசு வழி வேலைகள்ல லாபம் உண்டாகும். ஆறாம் இட கேது உங்கள் திறமையை அதிகரிக்க செய்யக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். அரசு வழியில் நல்ல வேலையில நல்ல லாபம் கிடைக்கும். ஆறாம் இட கேதுவால் நன்மை உண்டாகும்.
அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்பு, பதவி உயர்வு கிடைக்கும். மாணவர்களுக்கு படிப்பு விஷயத்தில் அக்கறையா செயல்பட்டா நன்மைகளை பெற முடியும். வேலைக்காக முயற்சி செஞ்சவங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த நல்ல தகவல் இப்பொழுது வந்து சேரும். இந்த மாதம் வரக்கூடிய பிரச்சனைகள் தீர சங்கர நாராயணன் வழிபட்டு வருவதன் மூலம் நன்மைகள் பலவும் நீங்க பெற முடியும். பெரும்பாலும் தொழில் வியாபாரம் சிறப்பான முன்னேற்றம் தரக்கூடிய வகையில தாங்க இந்த மாதத்தின் கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. மற்றபடி வீண் விவாதம், கோபப்படாமல் இருந்தால் நல்லது. உடல் ஆரோக்கியத்துல நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்தினா மேலும் நன்மைகளை நீங்க பெற முடியும். என்ன மீனராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறது தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.